இதுதான் இந்தியாவினுடைய எல்லை பகுதி. நாம் இப்போ தனுஷ்கோடியில் இருக்கிற அரிச்சல் முனையில் இருக்கோங்க. இங்கிருந்து 14 நாட்டிக்கல் மைல், அதாவது 24-25 கிலோமீட்டர்லேயே இலங்கை இருக்குங்க. எனக்கு இங்கே இருக்கும்போது welcome to ஸ்ரீலங்கான்லாம் SMS வந்தது. அரிச்சல் முனைக்கும் இலங்கையில் இருக்கிற தலைமன்னாருக்கும் இடையில 13 மணற்திட்டுகள் உண்டு. அதுதான் ராமர் சேது பாலம், ஆடம்ஸ் பிரிட்ஜுன்னெலாம் சொல்லப்படுது. அதில் 5 திட்டுகள் இந்திய வசமும் 8 திட்டுகள் இலங்கை வசமும் இருக்குங்க. 1964 டிசம்பர் 23, 24 வந்த ஒரு கோரமான புயலால் தனுஷ்கோடி துறைமுக நகரமும் 3 கிராமமும் அழிக்கப்பட்டு வாழவே முடியாத இடமா அறிவிக்கப்பட்டு இப்போ சுற்றுலா பயணிகள் மட்டுமே சுற்றி பார்க்குற இடமா இருக்குங்க. ஒரு பக்கம் வங்காள விரிகுடாவும் ஒரு பக்கம் இந்திய பெருங்கடலும் கை குலுக்கும் இடம் இது. இந்த மாதிரி 2 நிலப்பரப்புக்கு இடையில ஊடுருவி இருக்கிற நீர்நிலையை நீர்ச்சந்தி, வளைகுடான்லாம் சொல்லுவாங்க. அப்படி இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கிற நீர்ச்சந்தி பால்க் ஜலசந்தி. இந்த பக்கம் ஆழமே இல்லாத மன்னார் வளைகுடா. ஒரு காலத்தில் இங்கிருந்து கப்பல் மூலமாகவே இலங்கைக்கு போயிடலாங்க. இப்போ போக முடியாது. நீங்கள் தனுஷ்கோடி போயிருக்கீங்களா?